ஹலோ எவ்ரி ஒன், நான் Marudhu Pandiyan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் அதிக குற்றங்கள் நடக்கக்கூடிய முதல் பத்து மாநிலங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாட்டோட நிலைமை என்னன்னு சொல்லிட்டு வீடியோ கடைசியாக சொல்கிறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்திய மாநிலத்தோட குற்றங்களை வந்து கண்காணிக்கிறதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்போட பேர் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ncrb சொல்லுவாங்க. ncrb அப்படின்னா national crime record bureau அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த அமைப்போட வேலை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்தெந்த மாநிலத்தில் வந்து என்னென்ன குற்றங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு கண்காணிக்கிறது அந்த அமைப்போட வேலை. இந்தியாவிலே வந்து அதிகமான குற்றங்கள் நடக்கக்கூடிய முதல் பத்து மாநிலங்களை வந்து வரிசைப்படுத்திருக்காங்க. அந்த வரிசையில் இருக்கக்கூடிய முதல் பத்து மாநிலங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பத்தாவது இடத்துல வந்து ஆந்திர பிரதேச மாநிலம் இருக்குது. இந்த மாநிலத்தில் வந்து அதிக அளவு குற்றங்கள் நடக்கலனாலும் ஒரு சில இடத்துல வந்து குற்றங்கள் நடக்க தான் செய்யுது. இந்த மாநிலத்தோட முக்கியமான இடம்னு சொல்லக்கூடிய விஜயவாடா அப்படிங்கிற இடத்துல வந்து கஞ்சா விற்பனை வந்து அதிகமாக நடக்கிறத சொல்லப்படுது. அதுக்கப்புறம் நெல்லூர் பகுதியில் வந்து கோஷ்டி மோதலாம் நடக்கிறத சொல்லப்படுது. இந்த மாநிலத்தில் வந்து தகாத உறவால் அதிகமான கொலைகள்லாம் நடக்கிறதா சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் சைபர் கிரைம்னு சொல்லக்கூடிய ஓடிபி மோசடி வந்து அதிகமாக நடக்கிறதா சொல்லப்படுது. இப்படி பத்து சதவீதத்தில் வந்து மூணு புள்ளி ஆறு சதவீதம் வந்து இந்த மாநிலத்தில் வந்து அதிக அளவு குற்றங்கள் நடக்கிறதா சொல்லப்படுது. அதற்கு அடுத்தபடியாக ஒன்பதாவது இடத்துல வந்து ஒடிசா மாநிலம் இருக்குது. இந்த மாநிலத்தில் வந்து பல கொலை குற்றங்கள் நடந்ததாக சொல்லப்படுது. இந்த மாநிலத்தில் வந்து முக்கியமான இடங்கள்னு சொல்லக்கூடிய கட்டாக், புவனேஸ்வர், பெர்ஹாம்பூர், ரூர்கேலா, சம்பல்பூர், பாலசோர் அப்படிங்கிறக்கூடிய முக்கியமான இடத்தெல்லாம் வந்து அதிகமான குற்றங்களும் அதுக்கப்புறம் வந்து கொலைகள் நடந்ததாக சொல்லப்படுது. எந்த அளவுக்கு குற்றங்கள் நடந்திருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்து சதவீதத்தில் வந்து மூணு புள்ளி எட்டு சதவீதம் வந்து இங்கே வந்து அதிகப்படியான குற்ற வழக்குகள் வந்து பதிவாகிறதா சொல்லப்படுது. அதற்கு அடுத்தபடியாக எட்டாயிரத்தில் வந்து ஹரியானா மாநிலம் இருக்குது. இந்த மாநிலத்தோட முக்கியமான இடம்னு சொல்லக்கூடிய குருகிராம் அப்படிங்கிற இடத்துல வந்து அதிகப்படியான திருட்டு, கொள்ளை போன்ற ப பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படுறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து இந்த இடத்துல வந்து அதிகமாக நடக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பரிதாபாத், பானிபட் அப்படிங்கிற இடத்துல வந்து அதிகப்படியான குற்றங்கள் நடக்கிறதா சொல்லப்படுது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து ஹரியானாவில் வந்து பத்துக்கு மூணு புள்ளி எட்டு சதவீதம் வந்து இங்கே அதிகப்படியான குற்ற வழக்குகள் பதிவாகிறதா சொல்லப்படுது. அதற்கு அடுத்தபடியாக ஏழாவது இடத்துல வந்து சத்தீஸ்கர் மாநிலம் இருக்குது. இந்த மாநிலத்தோட தெற்கு மற்றும் கிழக்கு பகுதியில் வந்து அதிகப்படியான மாவோயிஸ்டுகள் இருக்கிற காரணத்தால் வந்து இவங்களால் வந்து அதிகப்படியான பிரச்சனை ஏற்படுறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ராய்ப்பூர் அப்படிங்கிற இடத்துல வந்து பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதுக்கப்புறம் குற்றங்கள் வந்து அதிகமாக நடக்கிறதா சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்து சதவீதத்தில் வந்து நாலு சதவீதம் வந்து இந்த மாநிலத்தில் வந்து அதிகப்படியான குற்ற வழக்குகள் பதிவாகிறதா சொல்லப்படுது. அதற்கு அடுத்தபடியாக ஆறாயிரத்தில் வந்து அசாம் மாநிலம் இருக்குது. இந்த மாநிலத்தில் வந்து முக்கியமான இடங்கள்னு சொல்லக்கூடிய துப்ரி, கைலக்கண்டி, மோரிகான், பர்பட்டா அப்படிங்கிற இடத்துல வந்து அதிகப்படியான குற்ற வழக்குகள் பதிவாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த மாநிலத்தோட முக்கியமான பகுதின்னு சொல்லக்கூடிய கவுகாத்தி அப்படிங்கிற இடத்துல வந்து அதிகப்படியான பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த மாநிலத்தோட எல்லை பகுதியில் வந்து அதிகப்படியான குற்ற வழக்குகள் பதிவாக சொல்லப்படுது. எந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்து சதவீதத்தில் வந்து நாலு புள்ளி நாலு சதவீதம் வந்து இந்த மாநிலத்தில் வந்து வழக்குகள் பதிவாகிறதா சொல்லப்படுது. அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாயிரத்தில் வந்து டெல்லி மாநிலம் இருக்குது. இந்த மாநிலத்தில் வந்து மற்ற மாநிலங்களோட ஒட்டு ஒப்பிடுறப்ப வந்து இந்த மாநிலத்தில் வந்து அதிகப்படியான குற்றங்கள் நடக்கிறதா சொல்லப்படுது. அதுவும் முக்கியமான இடங்கள்னு சொல்லக்கூடிய பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்களை வந்து அதிகப்படியான திருட்டு, கொலை, கொள்ளை நடக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து வன்முறை குற்றங்கள் நடக்கிறதா சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாநிலத்தில் வந்து பத்து சதவீதத்துக்கு வந்து ஐந்து சதவீதம் வந்து குற்ற வழக்குகள் பதிவாகிறதா சொல்லப்படுது. அதற்கு அடுத்தபடியாக நான்காவது இடத்துல வந்து மேகாலயா மாநிலம் இருக்குது. இந்த மாநிலத்தில் வந்து அதிகமான கொலை குற்றங்கள் நடக்கலனாலும் ஒரு முக்கியமான கொலை வந்து இங்கே நடக்கப்படுறதா சொல்லப்படுது. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஜா ரகுவன்சி சொல்லக்கூடிய ஒருத்தவர் வந்து இங்கே கொல்லப்பட்டு வந்தது மிகவும் பிரபலமாக பேசப்பட்டிருக்கு. இவர் வந்து ஹனிமூனுக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அப்படி வந்தப்போ வந்து இவர் வந்து இங்கே கொல்லப்பட்டிருக்காரு. ஸோ இதனால் வந்து இங்கே வந்து குற்ற வழக்குகள் அதிகமாக பதிவாகிறதா சொல்லப்படுது. அதுவும் இல்லாமல் ஒரு சில வழக்குகள்லாம் வந்து கண்டுபிடிக்கப்படாமலே போயிருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்து சதவீதத்தில் வந்து அஞ்சு புள்ளி ஒரு சதவீதம் வந்து இங்கே குற்ற வழக்குகள் பதிவாகிறதா சொல்லப்படுது. அடுத்து முதல் மூன்று இடங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஏன் வந்து இந்த மாதிரி மாநிலங்களில் வந்து அதிகப்படியான குற்ற வழக்குகள் ஏற்படுத்துற தெரிஞ்சுக்குவோம். குற்ற வழக்குகள் அதிகமாக பதிவாகிறதுக்கு வந்து அரசாங்கமும் காவல்துறையும் முக்கிய காரணமாக இருக்குது. அது எதனாலும் பார்த்தீங்க அப்படின்னா குற்ற வழக்குகள் நடக்கக்கூடிய இடத்துல வந்து அதிகப்படியான காவலர்கள் இல்லாத காரணத்தால் அங்கே வந்து அதிகமான குற்றங்கள் ஏற்படுது. ஸோ இதனால் வந்து அதிகப்படியான காவலர்களை வந்து அந்த இடத்துல நியமிக்கிறது மூலியமாக வந்து அதிக அந்த இடத்துல வந்து குற்றங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கலாம். வட இந்தியாவில் வந்து அதிகப்படியான குற்ற வழக்குகள் வந்து பதிவாகிறதுக்கு காரணம் வந்து காவலர்களாகவும் இருக்காங்க. அது ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா காவலர்களை வந்து தங்களுடைய பணியை வந்து சரியாக செய்யாத காரணத்தாலையும் குற்ற வழக்குகள் வந்து அதிகமாக பதிவாகிறதா சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்டில் வந்து தமிழ்நாடு வராததுக்கு வந்து காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து குற்ற வழக்குகள் வந்து பதிவாகும் போது அதுக்கு வந்து சரியான தீர்வு வந்து கண்டுபிடிச்சிடறாங்க. ஸோ அதனால் வந்து குற்ற வழக்குகள் வந்து பதிவாகிறது வந்து தடுக்கப்படுது. ஸோ இதனால தான் வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து தமிழ்நாடு வந்து வராமல் இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்துல வந்து ஜார்க்கண்ட் மாநிலம் இருக்குது. இந்த மாநிலத்தில் வந்து அதிகப்படியான குற்றங்கள் பதிவு செய்யப்படுனாலும் ஒரு சில இடத்துல வந்து அதிகப்படியான குற்றங்கள் நடக்க தான் செய்யுது. அதுவும் வந்து ஜார்க்கண்டில் வந்து முக்கியமான இடம்னு சொல்லக்கூடிய ஜம்தாரா அப்படிங்கிற இடத்துல வந்து அதிகப்படியான சைபர் குற்றங்கள்லாம் நடக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ஒரு சில இடங்களில் வந்து அதிகப்படியான திருட்டு, வன்முறை போன்ற குற்றங்கள்லாம் அதிகமாக செய்யப்படுறதா சொல்லப்படுது. அது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பத்தில் வந்து ஐந்து புள்ளி மூணு சதவீதம் வந்து இந்த மாநிலத்தில் வந்து அதிகப்படியான வழக்குகள் வந்து பதிவாகிறதா சொல்லப்படுது. அடுத்தபடியாக இரண்டாவது இடத்துல வந்து அருணாச்சல் பிரதேசம் இருக்குது. இந்த மாநிலத்தில் வந்து அதிகப்படியான குற்றங்கள் நடக்கப்படலனாலும் பெண்களுக்கு எதிரான அதிகப்படியான வன்முறைகள் வந்து நடக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாநிலத்தோட எல்லைப்பகுதியில் வந்து அதிகப்படியான போதைப்பொருள் கடத்தலாம் நடக்கிறதா சொல்லப்படுது. அது அது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாநிலத்தில் வந்து பத்து சதவீதத்தில் வந்து ஐந்து புள்ளி எட்டு சதவீதம் வந்து இங்கே வழக்குகள் வந்து பதிவாகிறதா சொல்லப்படுது. அதற்கு அடுத்தபடியாக முதலிடத்துல வந்து உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்குது. இந்த மாநிலத்தில் வந்து அதிகப்படியான குற்றங்களுக்கு நடக்கிறதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் தொகையும் ஒரு காரணமாக இருக்குது. அது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாநிலத்தில் வந்து இருபத்தி நாலு கோடி மக்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த அளவுக்கு மக்கள் தொகை இருக்கிற காரணத்தால் வந்து இந்த மாநிலத்தில் வந்து சரியான கல்வி அறிவு இல்லாத காரணத்தாலையும் அதுக்கப்புறம் வேலைவாய்ப்பு இல்லாத காரணத்தாலையும் வந்து அதிகப்படியான கொலை, கொள்ளை போன்ற குற்ற வழக்குகளை வந்து பதிவாகிறதா சொல்லப்படுது. அதுவும் முக்கியமாக ஆக்ரா, மீரட், லக்னோ, அதுக்கப்புறம் கான்பூர் போன்ற இடங்கள்லாம் வந்து அதிகப்படியான குற்ற வழக்குகள்லாம் வந்து பதிவாகிறதா சொல்லப்படுது. அது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பத்து சதவீதத்தில் வந்து ஏழு புள்ளி நாலு சதவீதம் வந்து இங்கே குற்ற வழக்குகள் பதிவாகிறதா சொல்லப்படுது.
இந்த தரவரிசையிலேருந்து முதல் ஒம்பது இடங்களை வந்து வட இந்தியா தான் பிடிச்சிருக்கு. அது எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து சரியான வந்து கல்வியறிவு இல்லாத காரணத்தாலையும் அதுக்கப்புறம் வந்து வேலைவாய்ப்பு இல்லாத காரணத்தாலையும் வந்து இந்த அளவுக்கு வந்து குற்ற வழக்குகள்லாம் பதிவாகிறதா சொல்லப்படுது. மேக்ஸிமம் இந்த மாதிரி மாநிலத்துக்குலாம் நீங்கள் சுற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு கைடோட போகிறது நல்லது. இல்லைனா வந்து உங்களுக்கு வந்து ஆபத்தை ஏற்படுத்தும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.